ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்களுக்கு மிக சவாலா இருக்கிறது Teen Age பிள்ளைகளை வளர்த்துட்டு இருக்காங்க. பெண் குழந்தையா இருக்கட்டும், ஆண் குழந்தையா இருக்கட்டும், அவங்களை எப்படி ஒழுக்கமா வளர்க்கறது, என்ன மீறி முடிவு எடுத்துருவாங்களோ, அஹ் நிறைய தவறான பழக்கங்களுக்கு அடி அடிக்ட் ஆயிடுவாங்களோன்னு ரொம்ப பயப்படுறாங்க. எப்படி அவங்கள டீல் பண்றதுன்றதே தெரியாம அஹ் ரொம்ப மிகவும் கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க இன்றைய பெற்றோர்கள். அதுக்கு என்னுடைய லைஃப்ல ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஓப்பன் ஸ்டேட்மெண்டா இங்க கொடுக்கணும்னே நினைக்கிறேன். அதாவது பெற்றோர்களா பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய உணர்வுகள், புரிதல்னு பார்த்தா, நீங்க எவ்வளவு இந்த லைஃப்ல கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில டிராவல் பண்ணி அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கீங்கன்றத அவங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி ஸ்டேஜ் வரும்போது அந்த புரிதலும் உணர்வுகளையும் கொடுக்கறது தான் இந்த இடத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்றேன். ஏன்னா என்னுடைய பதினாறு வயதை நான் கடந்ததுக்கு அப்புறம் என்னுடைய தாய் செவிலியரா வேலை பார்த்தாங்க. ஸோ அவங்க செவிலியரா வேலை பார்க்கும் பொழுது நான் ஒரு பதினெட்டு வயதை தாண்டும் பொழுது ஒரு டிப்ளமோ செவிலியராக நானுமே படித்து கொண்டிருந்த போது அவங்களுக்கு நான் வேலை பார்க்குற இடத்துல நான் சாப்பாடு கொண்டு போவேன். ஸோ சாப்பாடு கொண்டு பொழுது அவங்க பிரசவ அறையில ஒரு பெண்மணிக்கு பிரசவம், ஒவ்வொரு பெண்மணிக்குமே அந்த பிரசவ நேரத்தை குழந்தைய வெளியில எடுக்கிற தருணத்துல அவங்களுடைய அந்த வேலையை பார்க்கும் பொழுது அது எவ்வளவு ஒரு கடினமான வேலை அப்படின்றத நாங்க உணரப்பட்டேன். ஏன் அப்படின்னா என்னுடைய ஃபாதர் வந்து பிளஸ் டூக்கு அப்புறம் இல்ல, உயிரோட இல்ல. சோ அப்போ ஒரு தனி பெண்மணியா அவங்க அந்த குடும்பத்தை லீட் பண்ணணும், ஒரு பெண் குழந்தைய வளர்க்கணும், ஒரு ஆண் குழந்தைய வளர்க்கணும், தனி ஒரு வருமானத்துலன்றப்போ எவ்வளவு ஒரு கஷ்டம் அப்படின்றத அவங்க அந்த ஒர்க்கை பார்க்கும் பொழுதுதான் நான் அதை ஃபீல் பண்ணேன். அதாவது ஒரு பெண் பிரசவிக்கும் பொழுது, அதாவது அஸ் அ செவிலியரா அது எல்லா செவிலியருக்குமே பொருந்தும். ஸோ குழந்தை வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா அந்த பனிக்குட நீரா இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய மலம் சிறுநீர் கழிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே அந்த செவிலியருடைய முகத்துலதான் அடிக்கும். அப்போ அது எல்லாத்தையுமே சகிப்புத்தன்மையோடைய இந்த வேலை தான் நமக்கு பிரதானம், இந்த வேலையை வைத்துதான் நம் பிள்ளைகள் வளர்றாங்க அப்படின்னு என்னுடைய தாயுடைய கஷ்டத்தை பார்க்கும் பொழுது ஒரு பதினெட்டு வயதுக்கு அப்புறம் படிப்பு முடிச்சு சென்னையில தனியா நான் சர்வை பண்ணும் போது நிறைய காதல் அப்ரோச்சஸ் எல்லாம் வரும் இல்லையா, கண்டிப்பா எல்லா பெண்ணுக்கும் நடக்கிறது தானே. அப்போ எனக்கு வாழ்க்கையில தவறுன்னு ஒரு விஷயம் பண்ண தோணும் போதெல்லாம் என் கண் முன்னாடி நின்ன விஷயம் அப்படின்னா என்னுடைய தாய் எனக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, என் தாய்க்காக நான் பெண்ணாக பிறந்ததுக்காக அவளுக்காக நான் என்ன செய்ய போறேன். அப்போ இந்த படிப்பும் இந்த படிப்புல இருந்து நான் என்ன வளர்றேன், என்ன வளர்த்துக்கிட்டேன் அப்படின்ற விஷயம் தானே அவளை சந்தோஷப்படுத்தும். அதாவது எந்த ஒரு சூழ்நிலையுமே என்னுடைய தாய் சொல்லுது, என்ன நம்பியோ இல்ல பிறரை நம்பியோ இந்த வாழ்க்கைய நீ எந்த காலத்திலையும் ஓட்டக்கூடாது அப்படின்ற ஒரு உறுதியான செயலை என்னைக்குமே சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு எளிமையா அந்த வாழ்க்கையை எப்படி வாழ்வது, அதாவது அனாவசிய செலவுகள் செய்யாம. அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு ஒரு டைம் தான் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. பீரோ நிறைய ட்ரெஸ் இருந்த காலம்லாம் இது வரைக்குமே எனக்கு கிடையாது. சோ சிம்பிளா எளிமையா நினைச்சது எல்லாத்தையும் வாங்கணும்ன்றதை விட எது தேவையோ அது மட்டும்தான் வாழ்க்கையில வாங்கிக்கணும். ஒரு குடும்பத்தை எளிமையாக நடத்துவது எப்படின்ற எல்லா விஷயமுமே ஒரு தாயை பார்த்துதான் ஒரு பிள்ளை கத்துக்குது. சோ என்னுடைய தாயை பார்க்கும் பொழுதும் என் தாய்ப்பட்ட கஷ்டத்தை நினைக்கும் போதெல்லாம் இந்த வாழ்க்கையில இந்த வாழ்க்கையை ஒழுக்கமா வாழணும்னு என்னுடைய திருமண வாழ்க்கை வரைக்கும் அந்த அந்த பீரியடை நான் கடந்து வந்தேன். சோ அப்போ ஒவ்வொரு பிள்ளைக்குமே நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கைய அந்த பிள்ளைக்கு கொடுக்குறீங்க, அதை எவ்வளவு வந்து ப்ரீசியஸா அந்த பிள்ளை உணர்ந்து எடுத்துக்கிட்ட பிள்ளையானது கண்டிப்பாக உங்களை மீறி உங்க முடிவுகளை மீறி அது வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்காது, தவறான பாதைக்கும் போகாது. சோ பெற்றோர்களாக நீங்க எவ்வளவு வசதியா இருந்தாலும் வாய்ப்புகள் இருந்தாலும் பெற்றோர்களாக நீங்க சர்வை பண்ணி வந்த உங்களுடைய லைஃப் எக்ஸாம்பிள்ஸ, உங்களுடைய கஷ்டங்களை உங்க பிள்ளைக்கு சொல்லணும். அந்த உங்க பிள்ளையும் அதை உணர்ந்து செயல்படணும். சோ இந்த விஷயம் இருந்ததுன்னா எந்த பிள்ளையுமே ஒரு ஒழுக்கமான பிள்ளையா கண்டிப்பா வளரும். நன்றி.